வெண்ணிலவே வெண்ணிலவே என் மனமோ வாட்டத்திலே, வெண்ணிலவே வெண்ணிலவே என் மனமோ வாட்டத்திலே, என் அழுகைக்கு பதில் இல்லையோ, எனக்காறுதல் மொழி இல்லையோ.
என்னுயிரே என்னுயிரே ஜெபமாலை தோட்டத்திலே, என்னுயிரே என்னுயிரே ஜெபமாலை தோட்டத்திலே, உன் தொழுகைக்கு பதில் கிடைக்கும், மனத்துயருக்கு விடை கிடைக்கும்.
கருணையும் அன்பும் இரக்கமும் கொண்ட திருமகன் இயேசுவின் தாய்.
கருணையும் அன்பும் இரக்கமும் கொண்ட திருமகன் இயேசுவின் தாய், உனக்கென உடன் வருவாள், கூரைகளை செவி மடுப்பாள். அன்னை தாய் மடி சாய்ந்திடு நீ, வல்ல புதுமைகள் நடக்கும் இனி.
வெண்ணிலவே வெண்ணிலவே.
மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாஸ்கா காலத்தின் ஆறாம் வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அந்நாட்களில் பவுல் ஏதென்ஸை விட்டு கொரிந்துக்கு போய்ச் சேர்ந்தார். அங்கு போந்து பகுதியில் பிறந்த அக்கிலா என்னும் பெயருடைய ஒரு யூதரையும் அவர் மனைவி பிரிஸ்கில்லாவையும் கண்டு அவர்களிடம் சென்றார். அவர்கள் யூதர் அனைவரும் ரோமை நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கிளவூதிய பேரரசருடைய கட்டளைக்கு இணங்கி இத்தாலிய நாட்டை விட்டு அண்மையில் அங்கு வந்திருந்தார்கள். கூடாரம் செய்வது அவர்களது தொழில். தாமும் அதே தொழிலை செய்பவர் ஆதலால் பவுல் அவர்களிடம் தங்கி வேலை செய்து வந்தார்.
ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் யூதரிடமும் கிரேக்கரிடமும் பேசி அவர்கள் நம்பிக்கை கொள்ளச் செய்தார். சீலாவும் திமோத்தியாவும் மாசிதோனியாவிலிருந்து வந்தபோது பவுல் இறைவாக்கை அறிவிப்பதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தார். இயேசுவே மெசியா என்று யூதரிடம் சான்று பகர்ந்து வந்தார். அவர்கள் அதனை எதிர்த்து பழித்துரைத்த போது அவர் தமது மேலுடையில் இருந்த தூசியை உதறி, உங்கள் அழிவுக்கு நீங்களே பொறுப்பு, நான் அல்ல. இனிமேல் நான் பிற இனத்தாரிடம் செல்கிறேன் என்று கூறினார். அவ்விடத்தை விட்டுவிட்டு கடவுளை வழிபடும் தீத்துயுஸ்து என்னும் பெயருடைய ஒருவரின் வீட்டுக்கு போனார். அவரது வீடு தொழுகை கூடாரத்தை அடுத்து இருந்தது. தொழுகை கூட தலைவரான கிறிஸ்பு என்பவர் தம் வீட்டார் அனைவரோடும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டார். கொரிந்தியருள் பலரும் பவுல் கூறியவற்றை கேட்டு நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினாறு தொடங்கி இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவானது சில ஆன்மீக எழுத்தாளர்களால் கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு ஒப்பிடப்படுகிறது. Hide and seek game. சிறுவர்கள் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவதை நாம் பார்த்திருப்போம். ஏன் நாம் கூட சிறு வயதில் விளையாடி இருக்கக்கூடும். ஒருவரை தவிர மற்ற அனைவரும் ஒளிந்து கொள்வர். இவர் ஒவ்வொருவராக கண்டுபிடிக்க வேண்டும்.
இறைவன் கூட அவ்வப்போது நம் வாழ்விலிருந்து தன்னை ஒளித்துக் கொள்ளுகின்றார், மறைத்துக் கொள்ளுகின்றார். வாழ்வின் சில நேரங்களில் நாம் இறைவனின் உடனிருக்கும் பிரசன்னத்தை உணர்ந்திருப்போம். அதாவது நாம் எதிர்பாராத நல்லது நடந்திருக்கும். ஜெபிக்கும் போது ஆழமான திருப்தியுணர்வை அனுபவித்திருப்போம். எந்த காரணமுமே இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். ஆனால் இது சில காலங்களுக்கு பின் மாறி முற்றிலும் எதிர்மறையான காரியங்கள் நடப்பதையும் நாம் அனுபவித்திருப்போம். நம் எதிர்பார்ப்புக்கு எதிரான காரியங்கள் அடுத்தடுத்து நடப்பது, ஜெபத்தில் எந்த திருப்தியையும் பெறாதது, எந்த காரணமுமே இல்லாமல் சோக உணர்வு நம்மை சுற்றி வளைப்பது போன்றவற்றை நாம் அனுபவித்திருக்கக்கூடும். இப்படிப்பட்ட நேரங்களில் உண்மையிலேயே கடவுள் இருக்கின்றாரா என்ற கேள்வியை நம்மில் பலர் எழுப்பியிருக்கக்கூடும். இப்படிப்பட்ட நேரங்களே கடவுள் தன்னை மறைத்துக் கொள்ளக்கூடிய தருணங்களாக கருதப்படுகின்றன. இன்றைய நற்செய்தியில் இயேசு, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று சொல்வது இறைவன் நம்மோடு விளையாடும் கண்ணாமூச்சி விளையாட்டை சுட்டிக்காட்டுவதாக நாம் புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இறைவன் தன்னை வெளிப்படுத்துவதும் பின்பு மறைத்துக் கொள்வதும் மீண்டும் தன்னை வெளிப்படுத்துவதும் ஏதோ சாதாரண மனிதர்களது வாழ்வில் மட்டும்தான் நடைபெறுகிறது என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஆன்மீகத்தின் உச்ச நிலையில் சஞ்சரித்த எல்லா புனிதர்களும் இறை அனுபவத்தை பெற்றவர்களும் இதை உணர்ந்திருக்கின்றார்கள். புனித சிறுமலர் குழந்தை தெரசாள் புனிதத்தின் உச்சத்தில் வாழ்ந்தவராக கருதப்படுபவர். எலும்புருக்கி நோயினால் துன்பப்பட்ட அவர் ஒரு முறை இவ்வாறு சொன்னார்: என் அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கொடூர வியாதியினால் துன்பப்படுகின்ற மனிதர்களுக்கு அருகில் விஷத்தை வைத்து விடாதீர்கள். காரணம், அவர்கள் அதை குடித்துவிட எண்ணக்கூடும். இறையுறவின் மேன்மையை பற்றி நான் எழுதிய வார்த்தைகளை சில நேரங்களில் நானே அனுபவிப்பதில்லை என்று சொல்லுகின்றார். இறைவன் இப்படிப்பட்ட விளையாட்டை, இந்த கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாடுவதற்கான காரணத்தையும் இந்த புனிதர்களும் இறை அனுபவத்தை பெற்றவர்களும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். இறைவன் தன்னை மறைத்துக் கொள்ளும் போது இரண்டு காரியங்கள் நடைபெறுகின்றன அல்லது நடைபெற வேண்டும். முதலாவதாக, இறையுணர்வு இல்லாத போது ஏன் இல்லை என்கின்ற தேடல் ஒரு மனிதரில் ஏற்பட ஆரம்பிக்கின்றது.
இது அம்மனிதர் தனக்குள் இருக்கும் பாவத்தை, அந்த இறை அனுபவத்தை மறைக்கின்ற பாவத்தை, அது எவ்வளவு சிறிய அளவிலே இருந்தாலும் அதை கண்டுகொள்ள உதவுகிறது. எனவே இறைவன் தன்னை மறைத்து கொள்ளும் போது பாவத்தை பற்றிய அதீத விழிப்புணர்வு ஒரு மனிதரில் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது மேலும் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள கொள்ள இட்டுச் செல்கின்றது. இரண்டாவதாக, பிரிவானது இறைவன் மீதான வேட்கையை இன்னும் கூட்டுகின்றது. சாதாரண மனித உறவில் கூட பிரிவு உறவுக்கான தாகத்தை அதிகமாக்குகிறது என்கிறார் வள்ளுவர். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்கப் பெறின் என்று சொல்லுகின்றார். இதுவே இறையுறவிலும் நடைபெறுகிறது. இறைவன் தன்னை மறைத்துக் கொள்ளுகின்ற பொழுது இந்த இறைவனை தேடுகின்ற வேகமும் தாகமும் நம்மில் அதிகமாக ஆரம்பிக்கிறது அல்லது அதிகமாக வேண்டும் என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்தி. ஜெபம். இறைவா, உம் பிரசன்னத்தை உணராத நிலையில் நாங்கள் துயரங்களையும் துன்பங்களையும் சந்திக்கும் போது மனம் முடிந்து விடாமல் எம் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்ற நம்பிக்கை மனநிலையோடு தொடர்ந்து பயணிக்க வரம் தாரும். ஆமேன்.
இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்? காத்திடும் தேவன் உன்னிலே.
இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்? காத்திடும் தேவன் உன்னிலே.
எங்கெங்கு சென்றாலும் உடனிருக்கிறார், என்னென்ன செய்தாலும் துணையிருக்கிறார்.
இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்?
காத்திடும் தேவன் உன்னிலே.
நீ போகும் பாதை இருளாகும் நேரம், வழி ஏதும் தெரியாமல் நீ வீழ்கையில்,
நீ போகும் பாதை இருளாகும் நேரம், வழி ஏதும் தெரியாமல் நீ வீழ்கையில்,
உறவெல்லாம் உன்னை விட்டு பிரிந்தெங்கோ செல்கையில்,
துணையேதும் இல்லாமல் பயம் சூழ்ந்து கொள்கையில்,
உறவாகுவார் வழிகாட்டுவார், தாயாக மார்போடு உன்னை அணைத்திடுவார்.
இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்?
காத்திடும் தேவன் உன்னிலே. உடல் நோய்கள் உள நோய்கள் உனை வாட்டும் நேரம், உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து நீ சாய்கையில்,
உடல் நோய்கள் உள நோய்கள் உன்னை வாட்டும் நேரம், உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து நீ சாய்கையில்,
துயரமே வாழ்வென்று உளம் வாடும் வேளையில்,
வலுவின்றி வாழ்வின்றி தள்ளாடும் பொழுதினில்,
உனை தேற்றுவார் வலுவூட்டுவார், என்னாலும் காக்கும் தெய்வம் உனை தாங்குவார்.
இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்? காத்திடும் தேவன் உன்னிலே.
எங்கெங்கு சென்றாலும் உடனிருக்கிறார், என்னென்ன செய்தாலும் துணை இருக்கிறார்.
இதயமே கலக்கம் கொள்வதே,
இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே நீ கலக்கம் ஏன் கொள்கிறாய்?
காத்திடும் தேவன் உன்னிலே.